ஓகே எல்லாருக்கும் வணக்கங்க எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டுஸ்கிட் ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவுகளை வெளியிட்டு வராங்க நன்றி டிஎன்பிஎஸ்சி கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க ஸோ ஒரு குட்டி மாணவர்கள் பார்த்துக்கோங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு ஸோ எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட் ஸோ குறைஜெண்டம் ஓப்பன் டெண்டர் ஃபார் ஆன்லைன் அப்ளிகேஷன் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் கமிஷன் அண்ட் அப்ளோட் ஆஃப் ஆன்சர் பைஇ இ டெண்டர் தான் உங்க எல்லாருக்குமே தெரியும் ஸோ மாணவர்கள் பலரும் சந்தோஷமாக வெற்றி பெற்ற மாணவர்கள் சந்தோஷமாக பகிர்ந்துட்டு வராங்க சார் நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு அதே சமயம் சார் என்னை கிளியர் ஆகல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தமாகவும் இருக்கிறாங்க கிளியர் ஆகும் அடுத்த நான் போவேனா அப்படிங்கிற ஒரு வருத்தத்துலேயும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க ஸோ இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா ஓகே ஸோ நம்மளுடைய பெஸ்ட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைத்திருக்கோம் ஆனால் இது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது எப்போவுமே உங்கள் மனசில் ஆழமாக இருக்கணும் ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஸோ இங்கே குறிப்பிட்ட வேக்கன்சி இருக்குது அந்த குறிப்பிட்ட வேகன்சிக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் வேகன்சி இருக்குன்னா இங்கே ஆயிரம் பேர் மட்டும் எழுதல லாக்ஸ் அண்ட் லாக்ஸ் ஆஃப் எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஸோ ஆயிரம் ஆயிரம் வேகன்சி விட்டு ஆயிரம் பேர் மட்டுமே போய் நமக்கு நமக்கு அந்த கிடைக்கல நம்ம வருத்தப்படலாம் பட் ஸோ லேக்ஸ் அண்ட் லாக்ஸ் ஆஃப் இருக்காங்க அப்படிங்கறப்போ ஓகே ஸோ நம்மளை விட அவர் வந்து நல்லா பண்ணிருக்கிறார் ஓகே அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும் அதை விட நம்ம அடுத்த பண்ணணும் ஓகேங்களா அந்த ஒரு விஷயம் தான் இன்னொன்னு என்னன்னா இதுல லைஃபே இல்ல அப்படின்லாம் கிடையாது அப்படி இருந்தா அதை மட்டும் தான் லைஃப்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு லைஃப்ல இது ஒரு பார்ட் ஓகேங்களா எல்லாருக்குமே எல்லாருமே என்ன வரைக்கும் சொல்றேன் எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப்பும் இல்ல எல்லாரும் பிரைவேட் ஜாப்பும் இல்ல எல்லாரும் பிசினஸும் இல்ல ஓகேங்களா சோ எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று ஓகேங்களா நமக்கு நான் கண்டிப்பா கிடைக்கும் நீங்க ஒன் கூட கிளியர் பண்ணலாம் சார் நான் குரூப் ஒன் கிளியர் பண்ணலாம் கூட நீங்க கிளியர் பண்ணலாம் ஓகே ஸோ எல்லாமே நல்லது தான் அது ஒரு விஷயம் மட்டும் மனசில் வச்சுக்கணும் இதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க ஓகே என்னோட பெஸ்ட் நான் கொடுத்துருங்க ஓகே புரியுது தான் ஒரு சில பேரில் சார் போஸ்டிங் போயிருக்கலாம் இந்த வருஷம் புரியுது தான் பட் என்ன பண்றதுங்க நம்மளை விட ஒருத்தர் அங்கே ரேங்க்ல இருக்காரு புரியுதுங்களா ஸோ நம்மளை விட மார்க் அதிகம் எடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்போ ஓகே அண்டர்ஸ்டாண்ட் ஓகேங்களா இதுக்கு வரி பண்ணிக்காதீங்க இதுதான் வாழ்க்கை அப்படின்னு இது இல்லை எதையுமே நினைக்காதீங்க ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒன்று இருக்கு கண்டிப்பாக அந்த ஒரு டெஸ்டினேஷனுக்கு நம்ம போக தான் போகிறோம் ஓகே அது நல்லதுதான் இருக்கும் ஓகே இட்ஸ் ஓ பாசிட்டிவ்லி தேங்க்யூ